அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஆசைகளே உங்களை அல்லல் பட வைக்கிறது. ஆசை இல்லாத மனிதர்கள் யாராவது இருக்கிறார்களா? இல்லை உங்களுக்கு ஆசையே இல்லைன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா ஆசைதான் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கையே ஆசை அடிப்படையாக கொண்டுதான் அமைந்திருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஓராயிரம் ஆசைகளுக்கு மேல இருக்குது இல்லையா? ஆசைகளுடைய தொகுப்பு தான் நீங்கள். இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆசைப்படுவது உங்களுடைய இயல்பு. சரி, நீங்க ஆசைப்படுற ஒரு பொருளை உங்ககிட்ட கொடுத்துட்டா, இல்ல அது உங்களுக்கு கிடைச்சிட்டா போதுன்ற மனம் உங்களுக்கு வருதா சொல்லுங்க? கிடையாது. ஆசைப்படுகின்ற பொருள் நம்மிடம் வந்து சேர்ந்தால் கூட மனம் போதும் என்று நினைப்பதில்லை. வந்து சேர்ந்த பொருளை கூட இன்னும் கொஞ்சம் உயர்ந்த பொருளா இருந்தா நல்லா இருக்கும் மனம் ஆசைப்படுது இல்லை. எல்லா ஆசையும் நிறைவேறிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? உங்களுடைய எல்லா ஆசையும் நிறைவேறிடுச்சா சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. நிறைவேறிய ஆசை ஒன்று ரெண்டு இருக்கும், நிறைவேறாத ஆசைகள் நிறைய இருக்கும் இல்லையா? இந்த ஆசைகள் தான் மனிதன் இறந்த பின்பு கூட அந்த ஆசைகள் தொடர்ந்து வருகிறது. நிறைவேறாத ஆசைகள் தான் அவனை மேல் உலகிலே ஆவி உலகிலே அவனை வாழ வைக்கிறது. அவனுடைய மறுபிறப்புக்கு காரணமா இருக்கிறது யாருன்னா அந்த ஆசைகள் தான் இல்லையா? ஆசைகள் மூலமா நமக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்குதா அப்படின்னா நிரந்தரமா இல்லை. ஒரு காரை பார்க்குறீங்க, ஆசைப்படுறீங்க, சரி அந்த காரை வாங்கிட்டீங்க. அப்போ பா கார் வாங்கிட்டோம், ரொம்ப சந்தோஷம். ஆனா எத்தனை நாள் இருக்க முடியும்? உங்க காரை நீங்க ஓட்டின்னு போகும்போது அதை கூட உயர்ந்த ஒரு கார் வீதியில பார்க்கும்போது எப்படியா இருந்தாலும் அந்த காரை வாங்கணும். இப்படி மனம் ஒன்றிலிருந்து ஒன்று தாவிக்கொண்டே இருக்கிறது.
ஆசைகள் பேராசைகளாக மாறுகிறது. ஆசையே துன்பம் அனைத்திற்கும் காரணம்னு புத்தர் சொன்னார் இல்லையா? ஆசையை அறவே ஒழியுங்கள்னு சொன்னார் அவர். இந்த ஆசைகள் தான் நம்ம என்ன பண்ணுதுன்னா துன்பத்திற்கும் துயரத்திற்கும் கஷ்டத்திற்கும் வேதனைக்கும் எடுத்து போய் நம்மளை மாற்றி விடுவதில் முதல் ஆளா இருக்கிறது எதுன்னா ஆசைதான். இப்போ மனிதர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் எதால வந்தது? ஆசைகளால் வந்ததுதான். பழைய காலத்து பாடல் ஒண்ணு இருக்குது, ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போல வாழ்ந்திடுவோமே வாழ்நாள் முழுவதும்னு சொல்றாங்க. தொடர்ந்து ஆசைகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. ஒரு நாளைக்கு எண்ணங்கள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணங்களில் எத்தனை எண்ணங்கள் ஆசைகளாக இருக்கிறது பாருங்க. கண்ணு பார்க்கிற எல்லா பொருள் மேலும் மனம் ஆசைப்படுது இல்லையா? அப்ப நாம் ஆசைப்படுகின்ற அந்த ஆசை நம்மளை என்ன பண்ணுது? அதை அடைகின்ற வரை நம்மளை விடுவதில்லை. எப்படியா இருந்தாலும் வாங்கிடணும் அந்த பொருளை, எப்படியா இருந்தாலும் நான் அதை அடைஞ்சிடணும், எப்படியா இருந்தாலும் நான் அதை சாதிச்சு தரணும் சொல்றீங்கல்ல. எப்படியா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாவது உழைச்சாவது, ஒரு சிலர் திருடியாவது அந்த பொருளை வாங்கிடணும்னு நினைக்கிறான் இல்லையா? அப்ப சரி, அந்த ஆசை உங்களை அந்த பொருளை அடைகிற வரை உங்களை என்ன பண்ணுதுன்னா எச்சரித்து கொண்டே இருக்கிறது, நச்சரித்து கொண்டே இருக்கிறது. வாங்கணும் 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 வாங்கணும். பல மாதங்கள் பல ஆண்டுகள் அது நச்சரித்து நச்சரித்து உங்களை உயிரை எடுத்து எடுத்து அந்த பொருளை வாங்கிடுறீங்க. ஒரு முட்டா வாங்கியாச்சு. ஆனா அந்த ஆசை போதுன்ற மனம் உங்களுக்கு தருதா? இல்லை. அப்போ தொடர்ந்து ஆசைகள் ஒன்று எழுகிறது, ஒன்று மறைகிறது, இன்னொன்று எழுகிறது. ஆசைகளே இல்லாத மனிதன் எப்படி இருப்பான்னா, மனமே இல்லாத மனிதனுக்கு தான் ஆசைகளே இல்லாத போடும். மனம் தானே ஆசைகளை உருவாக்குது. அப்ப மனம் இல்லாத மனிதன் எங்க அப்படின்னா அவன் தான் ஒரு யோகியாக சித்தராக மாறுகிறான்.
மனம் இல்லாத போச்சுன்னா அவன் தெய்வமாக மாறுறான் இல்லையா? மனம் இருப்பவன் மனிதன், மனம் இல்லாதவன் தெய்வம். ஒரு குழந்தைய நம்ம என்ன சொல்றோம்? குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று சொல்றோம் இல்லையா? ஏன்? அந்த குழந்தைக்கு மனம் இல்லை, அதுக்கு எதையும் ஆசைகள் இல்லை, அதனால அது தெய்வத்திற்கு சமமாக நாம் எண்ணுகிறோம். அப்போ இந்த ஆசைகள் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய துன்பத்திற்கெல்லாம் காரணம் எதுன்னு உக்காந்து நீங்க ஆழ்ந்து யோசனை செய்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பிரச்சனைக்கு எது காரணம், நம்ம கஷ்டத்துக்கு எது காரணம், நம்ம துன்பத்துக்கு எது காரணம் உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணா எங்கேயோ ஒரு சிறு ஆசை எழுந்ததின் விளைவாக அது வளர்ந்து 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 உங்களை இழுத்து இழுத்து வந்து பிரச்சனையில் மாட்டி விட்டு இருக்கிறது. ஆக ஆசைகள் உங்களை என்ன பண்ணுதுன்னா அலைகழிக்கிறது. ஆசைகள் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனா எது நிறைவேறக்கூடிய ஆசை, எது நிறைவேற முடியாத ஆசை என்பதை சரியாக நீங்கள் பிரித்து பார்த்து நிறைவேற்றிக் கொள்ளுகின்ற ஆசையை மட்டும் நீங்கள் வைத்துக் கொண்டால் நீங்கள் எந்த பிரச்சனைகளில் போய் சிக்க மாட்டீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.